ரொம்ப சந்தோஷம். ரத்தினம் என்னோட பதினேழாவது படம், விஷால் கூட வந்து மூணாவது படம் அது. அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் தேவி ஸ்ரீ பிரசாத் கூட ஆறாவது படம் அது. அதாவது பதினேழு படத்துக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு ப்ரொமோஷன் பதினேழாவது படத்துக்கு ஆரம்பிக்கும் போது அது வந்து நம்ம சொந்த ஊர்லேயே ஆரம்பிக்கிறோன்றது இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா மகிழ்ச்சி. ஏன்னா இந்த தூத்துக்குடியில தான் நிறைய ஷூட்டிங் பண்ண அந்த படம் அங்கேயே வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் டே ஆரம்பிக்கிறோம். படம் இருபத்தாறு ரிலீஸ்ன்றதுனால தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடத்துலையும் போய் எல்லா தேட்டர்லையும் ஒவ்வொரு ஊர்லேயும் போய் ட்ரெய்லரை ப்ளே பண்ணி காட்டி மக்களுக்கு காட்டி அவங்களோட அபிப்பிராயத்தையும் கேட்டு அப்படியே வந்து ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிஸ் என்னென்ன இருக்குது, ப்ரெஸ் உங்கள் அத்தனை பேரையும் மீட் பண்ணி, ஏன்னா என்னதான் நாங்கள் படம் எடுத்தாலும் நீங்கள் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தா தான் இப்படி ஒரு படம் வருதுன்னு மக்களுக்கு தெரியும். ஸோ உங்களுடைய பங்களிப்பு தான் எனக்கு பெருசாக இருக்குது. ஏன்னா எனக்கு எல்லார் கையிலும் வந்து ஃபோன் இருக்குது, உடனே உடனே அப்டேட் பார்க்குறாங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு இது வரைக்கும் இந்த ஒரு பத்து நாளாக வந்து இந்த ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டியில் ப்ரெஸ்ஸோட பங்களிப்பு வந்து ரொம்பவே அதிகம். ஏன்னா நாங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சின்ன சின்ன தகவல்களையும் உடனே உடனே கொடுத்து அதை வந்து மக்களை பார்க்க வச்சு, ஸோ இந்த படம் வந்து இருபத்தாறாவது வர்றதுன்றதை ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் மக்களை கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிறீங்க. அதுக்கு ஒரு நன்றி. மக்கள்கிட்ட கேட்டுக்கிறது என்னன்னா, குடும்பத்தோட அந்த படத்தை வந்து பாருங்க. ஃபுல்லாக ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிம் தான். ஆனால் நீங்கள் குடும்பத்தோட முகம் சுளிக்கிற மாதிரி எந்த சீனும் இருக்காது. ஸோ நீங்கள் வந்து பார்க்கலாம். நல்ல ஆக்ஷன் இருக்கும், விறுவிறுப்பு இருக்கும். ஒரு அந்த ஆக்ஷன் கூட வந்து ஒரு தேவைக்கு தான், ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை ஹீரோ கையில் ஃபேஸ் பண்ணும்போது ஒரு சண்டை வரும். அந்த மாதிரி ஃபைட்டு தான் எல்லாமே யதார்த்தமான ஃபைட்டு. படத்துல வந்து ஒரு எட்டு சீக்வன்ஸ் இருக்கு. ஃபைட்டு, சேசிங் எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபைட்டு வந்து சிங்கிள் ஷாட்ல பண்ணியிருக்கோம். ஒரு சீனு, ஃபைட்டு, அதை தொடர்ந்து சேஸ், இதெல்லாம் சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து சிங்கிள் ஷாட் ஒரு ஹைவேஸ்ல பண்ணியிருக்கோம். அது வந்து உண்மையிலே உங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதை பார்த்தாச்சுன்னா இன்னும் ரெண்டாயிரம் கூட போய் பார்க்கலாமே, ரொம்ப விறுவிறுப்பாக இருந்துச்சுன்னு பார்க்க ஆசைப்படுவீங்கன்ற நம்பிக்கை இருக்கு. ஸோ எல்லாருமே வாங்க, தேட்டருக்கு வாங்க.
தேட்டரில் வந்து பாருங்க. நிச்சயமா அந்த லீவு நாளில் வந்து சொந்தக்காரங்க நிறைய வீட்டுக்கு வந்திருப்பாங்க, பிள்ளைகளும் ஃப்ரீயாக இருப்பாங்க. எல்லாரும் கூட்டிகிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.
சார், இது இது கதை எதுவும் நம்ம தூத்துக்குடி சம்மந்தப்பட்ட கதையா இல்லை வேற படம்?
இந்த படம் வந்து இது வந்து தமிழ் வட தமிழ்நாடு, அதாவது வேலூர் மாவட்டம் சம்மந்தப்பட்ட கதை. வேலூர் பக்கத்துல வந்து ஆந்திர பிரதேசத்துல வந்து சித்தூர், இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் நடக்கிறது. அதே மாதிரி திருத்தணி நகரி, இதுக்கு ரெண்டுத்துக்கு நடுவில் நடக்கிறது. இந்த மாதிரி பார்டர் ஏரியா வச்சு பண்ணியிருக்கேன். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் வந்து அந்த சைடு வச்சு பண்றேன். ஏன்னா ரொம்ப நாளா வந்து பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு, அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல. இந்த ரத்தினம் படத்துல அந்த கதையோட அமைப்பு வந்து அந்த மாதிரி இருந்தனால நம்ம கண்டிப்பா வந்து நார்த் தமிழ்நாடை வச்சு பண்ணலாம்னு சொல்லி பண்ணியிருக்கேன். இது வந்து ஆனா நம்ம ஷூட் பண்ணது வந்து தமிழ்நாடு முழுவதும் நிறைய இடத்துல, தென்காசி, குற்றாலம், அந்த பக்கம் வேலூர், நம்ம சைடு விளாத்திக்குளம், சாயல்குடி, எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்கேன். ஸோ படம் வந்து நிறைய லொக்கேஷன், ரெண்டு நாளைக்கு ஒரு லொக்கேஷன் தான் அடிச்சிருக்கோம். தென்காசியில் கூட பண்ணோம், திருநெல்வேலி பக்கம் பண்ணோம். ஸோ இது வந்து வேலூர் சம்பந்தப்பட்ட ஒரு படம்.
சார், அடுத்த படம் எதுவும் என்ன படம் இருக்கு? பெரிய யார்
அடுத்தோட முதல்ல இந்த படம் வந்து இருபத்தாறு பேர் ரிலீஸ் பண்ணோம், ஆடியன்ஸை போய் ரீச் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் அடுத்த படத்தை பற்றிய பேச்சு.
இது விஷாலுக்கு ஒரு திருப்புமுனை அமையுமா?
இந்த விஷால் ஏற்கனவே மார்க் ஆண்டனில பெரிய ஹிட் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த படத்தோட எதிர்பார்ப்பு வந்து நல்லா டெவலப் ஆயிருக்கு. அது மூலமா மக்களும் வந்து மார்க் ஆண்டனியை ரொம்ப ரசிச்சு பார்த்தாங்க. ஸோ அதே மாதிரி வந்து இந்த படத்துலயும் ஒரு நல்ல விஷயம் இருக்குன்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்து உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணோம், ரெண்டு மூணு சாங் ரிலீஸ் பண்ணியிருக்கோம், மூணு சாங் எல்லாமே வந்து ஒரு நல்ல பேரை கொடுத்துருக்கு. இந்த ட்ரெய்லர் கூட வந்து ஒரு நல்ல பேர் வந்திருக்கு. ஸோ நிச்சயமா ஒரு பெரிய ஓப்பனிங் வரும்ன்ற நம்பிக்கை இருக்கு.
சார், நடிகர் விஜய், நடிகை விஷால் இவங்க அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. வரக்கூடிய தேர்தலில் எதிர்கொள்ள போகிறாங்க. திரைப்பட இயக்குனராக உங்களுடைய கருத்து?
அரசியல் கட்சி யார் வேணாலும் அரசியலுக்கு வரட்டும், மக்களுக்கு நல்லது பண்ற யார் வந்தாலும் சந்தோஷம் தானே, நல்லது தானே.
உங்க படங்கள் இரண்டாம் பாகங்கள் சில படங்கள் எடுக்கிற மாதிரி முடிச்சிருக்கீங்க. அதுல வந்து சாமி சிங்கம்லாம் இப்போ எடுத்திருக்கீங்க.
ஆமா ஆமா,
அடுத்த கட்டமா தாமிரபரணி அந்த மாதிரி படங்கள் இரண்டாம் பாகம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இப்போதைக்கு அந்த மாதிரி ஒரு ஐடியா இல்லை. ஏன்னா எனக்கு ஒரு போலீஸ் படம் ஒன்று பண்ணோம், அது ஃப்ரெஷ்ஷாக பண்ணணும்னு ஐடியா வச்சுட்டு இருக்கேன். ஸோ அது அதை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்கேன். அந்த ஸ்கிரிப்ட் வேலையை தான் இப்போ வந்து படம் ரிலீஸ் பண்ணோன்னா அடுத்த நாள்ல இருந்து அந்த வேலையை ஆரம்பிக்கணும்னு இருக்கேன். ஸோ அதனால வந்து ரெண்டாம் பாகன்ற ஐடியா இப்போதைக்கு இல்லை.
சார், இந்த சோசியல் மீடியா வளர்ச்சி, ஓடிடி, இந்த மாதிரி நிறைய நாளுக்கு நாள் நிறைய டெக்னாலஜி உருவாகிட்டே இருக்கு. தேட்டரில் வந்து மக்கள் பார்க்குறவங்களுடைய எண்ணிக்கை கூடுதா குறையுதா எப்படி சார்? வருங்காலங்களில் எப்படி இருக்கு?
இல்லை, அதுக்கு இப்போ நம்ம கண்ணு முன்னாடி நம்ம தேட்டருக்குள்ள பார்த்ததுதான் சாட்சி. இருபத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட இருபது இருபது வருஷம் நினைக்கிறேன், இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன இந்த திரைப்படம் கில்லி இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆகி தேட்டர் ஃபுல்லா ஆடியன்ஸ் உட்காந்துட்டு இருக்காங்க. அது குடும்ப குடும்பமா உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பாருங்க, அவங்களுக்கு தேவைப்படுறது படம். நம்ம நம்ம நல்ல படங்கள் கொடுத்தோம்னா நிச்சயமா வந்து தியேட்டர் ஆடியன்ஸ் வந்துகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தியேட்டர்களும் வந்து இன்னைக்கு பாருங்க எவ்வளவு ஒரு ஸ்டாண்டர்ட்ல இந்த தியேட்டரை மெயின்டைன் பண்றாங்க. மக்கள் வந்தாங்கன்னா ஹாப்பியா இருந்துட்டு போகணுன்ற எண்ணம் வந்து தியேட்டர் ஓனர்ஸுக்கும் வந்துருச்சு. மக்களுக்கும் ஒரு நல்ல தியேட்டர்ல போய் படம் பார்க்கணும், நல்ல வசதியா பசங்களோட போனா ஏதோ வாங்கி சாப்பிட கொடுத்துக்கிட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு பிக்னிக் மாதிரி அதை ஒரு ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டா மாத்திக்கணும். ஒரு ரெண்டரை மணி நேரத்துல பார்த்துட்டு ஓடி இருந்தோம்னா ஒரு அஞ்சு மணி நேரம் டைமிங்காக அதை ஒதுக்கி அந்த டிராவல் டைம் எல்லாம் சேர்த்து ஒரு அழகான ட்ரிப்பாக அமைச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த கல்ச்சர் நம்மகிட்ட இருக்கிற வரைக்கும் நிச்சயமா வந்து சினிமா வந்து என்னைக்கு எந்த ஓடிடி வந்தாலும் சரி, எந்த யூடியூப் இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, எல்லாமே சினிமாவுக்கு பக்கபலமாக தான் இருக்கும். எல்லா படங்களுமே வந்து தியேட்டர்ல பண்ணிட முடியாது. அது வந்து சில விஷயங்கள், சில படங்கள் வந்து ஓடிடிக்கு போகுது, ஒரு சின்ன படங்கள் அந்த மாதிரி இருக்கும். அது அதனால எல்லாமே எங்களுக்கு அவசியம் தான். என்னைக்குமே வந்து சினிமா மட்டும் பேஸ் வந்து எல்லாத்துக்கும் சினிமா தான். அதனால சினிமா என்னைக்குமே வந்து நல்லபடியா இருக்குன்றதுக்கு சாட்சி வந்து இப்ப நம்ம தியேட்டருக்குள்ள பார்த்த இந்த காட்சியும் இந்த காட்சியில இருக்கிற ரசிகர்களும் தான்.
Right sir.
ரொம்ப.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.